ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேர்ந்தமரம் சின்னப்பர் ராயப்பர் ஃபெஸ்டிவலுக்கு போகலாமா? கிளம்பியாச்சு. நீங்களும் எங்க கூட வந்து பாருங்க. அத்தை உப்பு மிளகுலாம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே சப்பரம் நிக்கி பாருங்க. சப்பரத்தை தான் பார்த்து போயிட்டு இருக்கோம். உப்பு மிளகுலாம் போடுறதுக்கு சப்பரத்துக்கிட்ட ஒரு வழியா வந்தாச்சு. அப்புறம் வந்துட்டு உப்பு மிளகுலாம் எல்லாரும் தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் மனசுல நல்லா வேண்டிட்டு, உங்களுக்காக, எங்களுக்காக, அப்புறம் எல்லாருக்காகவும் நல்லா வேண்டிட்டு உப்பு மிளகெல்லாம் நல்லா தூக்கி போட்டோம். தூக்கி போட்டது அது கொஞ்சம் மனசுக்கு நல்லா நிறைவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேபியை வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க ராயப்பர் கிட்ட. சரி நம்மளும் தூக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை தூக்கி வச்சோம். அழுவான்னு நினைச்சோம், ஆனா தம்பி அழவே இல்லை. சமத்தா அவன் பாட்டுக்கு இருந்தான். எல்லாருமே கடவுள்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. நீங்களும் இது மாதிரி பண்ணிருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது சப்பரத்துக்கிட்ட போயாச்சு. ரெண்டாவது சப்பரத்துக்கிட்டே அதுக்கப்புறம் மீதி இருந்த உப்பு மிளகு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். நிறைய கடை இருந்துச்சு. எல்லா கடையையும் பார்த்துட்டு அப்படியே மெதுவாக போயிட்டு இருக்கோம். கூட்டம், நிறைய கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்க வழியில ஃபேன்ஸ் எங்களை மீட் பண்ணி சத்தம் கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படின்னு அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் அப்படியே பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க ரிலேட்டிவ் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அந்த பலூன் பாருங்க, லைட் வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை பார்த்துட்டு நேராக சர்ச்சுக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆயிட்டோம். இதான் சர்ச்சோட பேக்ரவுண்டு. சைடில் ஃபுல்லாக லைட் போட்டு சீரியல் போட்டு அழகா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. செப்பலை கழட்டிட்டு பத்த மெழுகுவர்த்தி வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சர்ச்சுக்குள்ள அப்படியே உள்ளே போயாச்சு. உள்ளே போயிட்டு மெழுகுவர்த்தி பொருத்தி வச்சிட்டோம் மனசுக்குள்ள நல்லா வேண்டிட்டு. அப்புறம் நல்லா கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணோம். ப்ரேயர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் சைலண்டாக அப்படியே உட்காந்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துருந்தோம். எங்களே மாதிரியே நிறைய பேர் வந்து சர்ச்சில் ப்ரே பண்ணிட்டு அவங்க பாட்டு காணிக்கை போட்டுட்டு போய்க்கிட்டே இருந்தாங்க. பாப்பா வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துட்டு வேடிக்கை போய்கிட்டு இருந்தா. சர்ச்சை பாருங்க, இதான் சர்ச்சு, இவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக எந்திரிச்சு போயாச்சு. நற்கருணை தான் ஆண்டவர். ஆண்டவர்கிட்ட நல்லா இவங்ககிட்டே மனசுக்கு நல்லா நிறையவா நல்லா வேண்டிட்டு, பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காணிக்கை போட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு அப்படியே தட்டு கும்பிட்டுட்டு இருந்தோம். தம்பி வந்து அதை பிடிச்சு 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 விளாண்டுக்கிட்டே இருந்தான். நானும் ஒரு 2 நிமிஷம் அதுல நின்னுட்டு சைலண்டா அப்படி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அத்தை வந்து அது என்ன பூ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் அது வந்து தாள் பூ, வாடாத அளவுக்கு ஒரு பஞ்சு மாதிரி கீழே வச்சு செட் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது சூப்பரா அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கே. நீங்களும் பார்த்துருப்பீங்க, அழகா இருக்குல்ல. ஃபெஸ்டிவல்னாலே ஏதாவது சர்ச் வந்து அழகா டெக்கரேஷன் பண்ணிருப்பாங்க. இதுவும் பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. அப்புறம் கிளம்பியாச்சு. செப்பல் போட்டுட்டு திருப்பி செப்பல் போட்டுட்டு பார்க்கும்போது அடுத்த ஒரு ஃபேன்ஸ் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இதுவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து ஃபெஸ்டிவல் ஷாப்பிங்க்கு வந்தாச்சு. பாப்பா ஏதாச்சும் வேணும்னு கேட்டுட்டு இருந்ததுனால உருளைக்கிழங்கு வாங்கணும். உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. உருளைக்கிழங்கு டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ராட்டம், அந்த பெரிய ராட்டனம், அப்புறம் இந்த டிராகன்லாம் போட்டிருந்தாங்க.
அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமா சுத்தி சுத்தி பார்த்துட்டே இருந்தோம். ஃபெஸ்டிவல்னால இது தனி அழகு தான். நைட்டு நேரத்துல அதுவும் ஜிகு ஜிகு ஜிகுன்னு பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு. இது வந்து புதுசா ஒரு கேம், கண்ணை கட்டிட்டு எப்படியோ சுடணும் சுடு சுடுன்னு இருந்தாங்க. அதுவும் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட் வந்து நான் டிராகன்ல இருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுட்டு இருந்தா. அவளை மீட் பண்ணியே ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு. அவளையும் மீட் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்து நீ எங்க இருக்க, எந்த பிளேஸ்ல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு கால் பண்ணி கேட்டு இருந்தோம். நான் அவ இங்க இருக்கேன் நீ வா வான்னு சொல்லிட்டே இருந்தா. எனக்கு போகணும்னு அவ்வளோ ஆர்வமா இருந்துச்சு. ஆனா 2 குட்டீஸ் இருக்கிறதுனால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகல. என் அத்தைட்டையும் சபீன்ட்டையும் ஃப்ரெண்ட் இருக்கா வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த சைடு பார்த்தா மனம் அப்படியே ஒரு அருமையா இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா கடலை, அப்புறம் இந்த பட்டாணி, மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு அவிச்சு ஆவி பறக்க சுட சுட வச்சிருந்தாங்க. கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஃப்ரெண்டு வந்துட்டா. ஃப்ரெண்டு வந்துட்டு அவளை மீட் பண்ணிட்டு இருந்தோம். அவ வந்து தம்பியை தூக்கி வச்சிருந்தா. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க ஒரு தம்பி வந்து டம்மு டம்முன்னு போட்டு அடிச்சிட்டு இருந்தான். என்னன்னு பார்த்தா ஐஸு. என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி ஒரு குச்சி ஐஸ்ன்னு தூக்கி தருவாங்க. இப்போ வந்து டப்பு டப்புன்னு போட்டு அடிச்சு ஐஸை தராங்க. அதுக்கப்புறம் அவளை மீட் பண்ணிட்டு எல்லா பக்கமும் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ஒரு கிளம்பிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பிள்ளைங்களுக்கு வயிறு பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் உட்கார இடம் தேடலாமா அப்படின்னுட்டு வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு பாப்பா மேல ஒரு கயிறுல ஏறி நடந்துட்டு இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. நான்லாம் உண்மையை சொல்லணும்னா அந்த பாப்பா கீழே விழுந்திருந்தா நான் நினைச்சேன். ஆனா அந்த பாப்பா கீழே விழவே இல்லை, அவ்வளவு அழகா நடந்துட்டே இருந்துச்சு. இவங்களுக்கு வந்து நம்ம என்கரேஜ் பண்ணலாலும் பரவாயில்ல, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் காசு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா எல்லாரும் காசு கொடுத்தாங்க, நானும் காசு கொடுத்தேன். இந்த பாப்பா பாருங்க எப்படி ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆச்சரியமாவும் இருந்துச்சு, பயமாவும் இருந்துச்சு, கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரிட்டன் வந்தாச்சு. ரிட்டன் வந்துரும்போது பார்த்தா அந்த காதுல மாட்டுறது இதை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஆசையா இருந்துச்சு. ஆனா கல்யாணம் ஆயிடுச்சு, இதை வாங்கக்கூடாது அப்படின்னு திட்டுவாங்களோன்னு மனசுக்கு பயமா இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம ஆசைப்படுறதை எதுக்கு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அப்புறம் வாங்கிட்டு அவரை நேரா போய்கிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கும் தம்பிக்கு ஏதாச்சும் விளாட்சமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். ஆனா ஒண்ணுமே கண்ணுல படல. சரி சும்மாவாவது வேடிக்கை பார்த்துட்டு சுத்திட்டு வருமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு வழியா ஃப்ரெண்டுக்கே வந்தாச்சு. சுத்தி முடிச்சு வந்துட்டோம். மறுபடியும் ஒரு பக்கம் கூட்டமா நின்னு எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு தாத்தா, நடக்க முடியாத தாத்தா வந்து சாப்பீஸ் வச்சு அழகா ஏசப்பாவை வரைஞ்சிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா உண்மையா அப்படியே டிராயிங் பண்ற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ ரொம்ப இதா இருந்துச்சு, எப்படி சொல்றதுன்னே வார்த்தையே இல்லை. ரொம்ப பிரமிப்பாவே இருந்துச்சு. நாங்களும் ஒரு நிமிஷம் நின்று அதை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். இப்படிப்பட்டவங்களுக்கும் நீங்க இதே மாதிரி ஃபெஸ்டிவல்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் செய்யுங்க. அப்புறம் வீட்டுல சமைக்கல, கடையில சாப்பாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். புரோட்டா சுட சுட போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் புரோட்டா வாங்கிட்டு ஃபைனலி எங்க ஆட்டோ நின்னுச்சு. ஆட்டோல கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு.